பல்வேறு தொழில்கள் சமூகத்தால் எவ்வாறு பார்க்கப்படுகின்றன, அந்த ஆழமாக வேரூன்றியிருக்கும் கருத்துக்கள் நமது சிந்தனையை எவ்வாறு பாதிக்கின்றன, ஒவ்வொரு தொழிலும் சம்பாதிக்கும் மரியாதையை எவ்வாறு தீர்மானிக்கின்றன. இலங்கையில் இவ்வாறு வெளிப்படுத்தப்படும் மனப்பான்மை மாற்றங்களை மதிப்பிட இரண்டு தலைமுறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பெரியவரையும் ஒரு சிறுவனையும் ஓர் ஓவியத்தின் மூலம் அவர்களின் மனதிலிருக்கும் கருத்தை உயிர்ப்பிப்பதற்கான வாய்ப்பை வழங்கியிருந்தோம். அழைப்பு விடுத்தோம். தலைப்பு: ஓர் விவசாயி. விவசாயத்தை பெருமைக்குரிய தொழிலாக காட்டுதல், சமூக கருத்துக்களை மறுவடிவமைத்தல், விவசாயம் மூலம் தேசத்தை அதிகாரப்படுத்தல், விவசாயிகளை தொழில்முறை தொழில் முனைவோராக மாற்றுதல், விவசாயத்துறை நவீனமயமாக்கல் திட்டம். apark Sri Lanka, இலங்கையின் விவசாய வரலாற்றின் புதிய தொழில்நுட்ப நாமம்.